ஒளிவளர் விளக்கே நிகழ்ச்சியில மிகச்சிறப்பு உங்களையும் வரவேற்றுக் கொண்டு நாங்கள் தொடர்ந்து கொள்கிறோம். நன்றி. ஆம் தர்ஜினி அவர்களே, உங்களோடும் சேர்ந்து. வணக்கம் தமிழி.
வாழ்க தமிழ்.
வணக்கம் தமிழ். சரி, அன்போடு அவரையும்
வாழ்க தமிழ். வணக்கம்.
வாழ்க தமிழ், வணக்கம் தமிழ். இன்றைக்கு உங்களை தெளிவா இருக்கிறீங்க. சரி, அவை குரலும் வடிவா வருது. நாங்கள் இப்போ பெற்றோரை தெய்வம்
ரெடியா இருக்கா?
சரி சரி, நன்றி நன்றி.
வாங்க வாங்க.
நன்றி. அவரையும் வரவேற்று அத்விகாவையும் வரவேற்றுக் கொண்டு தொடங்குவோம். ரஜினி அவர்கள்.
உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். நீங்கள் பார்க்கும் கேட்டும் கொண்டிருப்பது ஃபர்ஸ்டுடைய பாமுகம் பார் டிவி. நீங்கள் பார்க்க இருப்பது பெற்றோரே தெய்வம். இன்று 24/11/2024 திருவள்ளுவர் ஆண்டு 2055 கார்த்திகை 8ஆம் நாள், துறைசார் வளர்ச்சி ஆண்டு 2024. எமக்காக மரணித்த அனைத்து விடுதலை போராளிகளின் உன்னத மாதமான நவம்பர் மாதத்தில் நேரடியில் இணைந்துள்ளோம். இது பாமுகம் பார் டிவி. இன்றைய குரல்: பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு என்ற குரலுடனும் இன்றைய பழமொழி, 5 சதத்திற்கு குதிரையும் வேணும், அது 6 கடக்க பாயவும் வேணும் என்ற பழமொழியுடனும் உங்களுடன் இணைய வருகிறது பெற்றோர் தெய்வம். உற்சாகமாய் இணைந்திருக்கும் எல்லாரையும் இணைத்து வாசித்தபடி இன்று இணைத்து எனக்கு கைகொடுங்கள், உற்சாகமாய் வாசியுங்கள். அதனை முதலில் ஒரு முறை வாசித்து தயாராகிக் கொள்ளுங்கள். அதுதான் என்னுடைய கேள்வி.
இளையோர்கள், உங்களுக்கு ஏதாவது வார்த்தைகள் விளங்கவில்லை என்றால் நீங்க குறிச்சு வச்சு கேட்கலாம். சரியா? கவனத்துல இருங்க. மற்ற இளையவர்களும் இணைஞ்சு கொள்ளுங்க வாசிக்கும் போது.
இணைந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக எங்களுடைய பெற்றோர்களுடைய பெரியவர்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் நான் நினைக்கிறேன் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கங்களை எடுத்து அதை வாசிக்க தயாராகிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பம் கொடுத்து இணைந்து கொள்வோம் என்று நிச்சயம் அரக்குமார் அவர்களையும் இணைத்தபடி செல்வி விருப்பமாம் உற்சாகமாய் இணைந்திருக்கிறார். எல்லாரையும் அணைத்தபடி என்று முதல் வரியாக இணைகிறார் நகுலா சிவநாதன் அவர்கள். இன்றைய எங்களுடைய பெற்றோரை வரிகளுக்காக தலைப்பு இதுதான். பல தடவை உச்சரிச்சாச்சு, இருந்தும் நாங்கள் அன்று சிறு வயதில் என் வீட்டிலும் சுற்றாடலிலும் நாம் சந்தித்த யுத்த போர் அனுபவங்கள் பகுதி 1 என்று பங்கர் தஞ்ச அனுபவங்கள் பற்றி பகிர்வோம். நேரடியாக இந்த அனுபவம் இல்லாதவர்கள் உங்கள் ஊரில் அறிந்தவற்றை பகிரலாம் என்பதுதான் இன்றைய தலைப்பாக இருக்கிறது. முதலில் முந்திக் கொள்கிறார்.